ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உருளைக்கிழங்கு புதினா சாதம். ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபி. வேணுங்கிற பொருட்கள் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா காய வச்சு அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணும் போடணும். அதுக்கப்புறம் கட்டங்கட்டமாக நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு துண்டுகளை போடணும். நான் தோல் சீவ மாட்டேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு நல்லா உருளைக்கிழங்கை கிளறி விட்டுட்டு அதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். தண்ணி எதுவும் வேண்டாம், நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால அதுவே தண்ணி விட்டுண்டு நல்லா வெந்துக்கும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ ஒரு கட்டு புதினாவை ஆஞ்சு நல்லா அலசி ஒரு மிக்சியில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு மிளகாய் வத்தல், கொஞ்சோண்டு புளி எல்லாம் வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், புதினா கிரேவி ரெடி. இப்போ உருளைக்கிழங்கை திறந்து பார்க்கலாம். அந்த கரண்டியால் நீங்கள் லேசாக கட் பண்ணினீங்கன்னா அது ஈஸியாக கட் ஆகிற மாதிரி இருக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். வேகலைன்னா திருப்பி தட்டை போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. கரண்டியால் கட் பண்ணினா கரெக்ட் பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப வெந்திருக்கவும் கூடாது. ஓகே, இப்போ நல்லா வெந்து போயிடுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா பேஸ்ட்டை போடுங்க. இப்போது அடுப்பை சிம்மில் வச்சு இந்த புதினாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மெதுவாக கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதோட கலக்க வேண்டிய ரைஸை பார்க்கலாம். பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, நார்மல் ரைஸாக இருந்தாலும் சரி, குழையாமல் பதமாக குக் பண்ணி ஆற போட்டு ரெடியாக வச்சுக்கணும். இந்த உருளைக்கிழங்கு புதினா கிரேவியோட 2 ஸ்பூன் நெய்யை விட்டு அது மேலே சாதத்தை போட்டு அந்த சாதத்துக்கு தேவையான உப்பை போட்டு மெதுவாக சாதம் உடையாதபடி கிளறி விடணும். சில பேர் புளி உபயோகிக்க மாட்டேங்கிறவங்க இதுக்கு பதிலாக கடைசியில் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கலாம். இதில் பூண்டு வெங்காயம் எதுவும் கிடையாதுங்கிறதுனால மசாலா சாப்பிடாதவங்க கூட இந்த சாதத்தை சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா கலந்தாச்சு. இதை இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சா நல்லா உப்பு உரப்புலாம் சேர்ந்துட்டு வரும். இதோ சாதம் ரெடி. புதினா நெய் வாசனையோட கம கமன்னு மூக்க தொலைக்கிற இந்த சாதத்தை தயிர் பச்சடி, வடாம் அல்லது அப்பளத்தோடு சேர்ந்து சாப்பிட்டா அதோட ருசியே தனிங்க. குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.